Guys, நம்ம கிச்சனில் பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம பச்சை பயிறு தான் ஊற வச்சுருக்கோம். இதை வச்சு சப்பாத்தி செய்ய போகிறோம். இது ஒரு நான் 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது குக்கரில் போட்டுடலாம். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இதை கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம். ஒரு 2-3 விசில் விட்டு வச்சிடலாம் அதை. இப்போ நான் வந்து 1/2 கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். பாசி பருப்பு வந்து 1/4 கிலோ வேக வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு மசாலா என்னென்னா ஜீரக பொடி, ஜீரகம், மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா, தனியா பொடி, சால்ட்டு, இதெல்லாமே இதில் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து பச்சை பயிறு வெந்த அப்புறம் தான் இதை கிளற போகிறோம். இது இதில் இருக்கட்டும். இப்போ அதுக்குள்ள வந்து நல்லா வெந்து போச்சு. நான் தண்ணியை வந்து வடிகட்டி வச்சுட்டேன். இது காமிக்காமே மசிச்சிடும் நான் பாட்டுக்கும், ஏதோ ஒரு யோசனை இல்லை. எங்கள் பேத்தி ஊருக்கு போயிடுச்சு, லைனில் இருக்குது பேத்தி. அதனால் அதுக்கிட்ட பேசிக்கிட்டு அப்படியே மசிச்சுட்டேன். இப்போ இதை நல்லா மசிச்சுட்டு ஆற வச்சுட்டு நம்ம அதில் போட்டுக்கலாம் மாவில். பச்சை பயிறு ஆறிச்சு. இப்போ வந்து நம்ம கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை பயிரும் கோதுமை மாவு கலந்து நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துட்டோம். ரொம்ப சாஃப்டாகிடுச்சு. இப்போ நம்ம திரட்டி எடுத்துடலாம் சப்பாத்தியை. இப்போ நம்ம மாவு வந்து திரட்டி போட்டுக்கலாம். அதில் இதில் மேலே இருக்க மாவெல்லாம் நல்லா தட்டிடலாம், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். இப்போ போட்டுக்கலாம் கையில். ரெண்டு பக்கமும் நல்லா சுட்டு எடுத்துடலாம். நெய் மட்டும் நம்ம கொஞ்சமாக தடவிக்கலாம் அதில். சூப்பரான ரொம்ப சத்தான பச்சை பயிர் சப்பாத்தி ரெடி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் சப்பாத்தி ரெடி ஆகிட்டு அதுக்கு காம்பினேஷனாக தயிர் பச்சடி வச்சுருக்கோம். சப்பாத்தி வச்சுருக்கோம், தயிர் பச்சடி வச்சுருக்கோம், சாலட் வச்சுருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.